வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மன்னாரில் இருபத்தைந்தாவது நாளாகவும் தொடரும் போராட்டம். செம்மணியில் இதுவரை நூற்றி ஐம்பத்தி எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. கம்மன் பிளவின் கருத்து குறித்து சிஐடி விசாரணை. சுமந்திரன் ஒரு விலாங்கு மீன். நீதிமன்றம் மக்களுக்கு பயந்து தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறதா என்ற சந்தேகம் ஏற்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவிப்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். ராஜபக்ஷ குடும்பத்தின் கட்சியான பொதுஜன பெரமுன கட்சி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்றுவதற்காக அணி திரண்டுள்ள நிலையில் தங்கள் குடும்ப உறுப்பினரை மறந்துள்ளனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவை நலன் விசாரிக்க ஒருவர் கூட சிறைச்சாலைக்கு செல்லவில்லை என தெரிய வந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மூத்த சகோதரரும் முன்னாள் சபாநாயகருமான சமல் ராஜபக்ஷவின் மகனான சசீந்திர ராஜபக்ஷ நிதி மோசடியின் குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவின் முதல் ஜனாதிபதி பதவி காலத்தில் அவர் முதலில் அரசியலில் ஈடுபட்டார். நாமல் ராஜபக்ஷ அரசியலில் ஈடுபட்ட பிறகு சசீந்திர ராஜபக்ஷவுக்கு மாற்றாந்தாய் பராமரிப்பு வழங்கப்பட்டுள்ளது. மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று இருபத்தைந்தாவது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நானாட்டன் பிரதேச மக்கள் கலந்து கொண்டு ஆதரவை வழங்கியுள்ளனர். மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்ற போராட்டம் இன்று இருபத்தைந்தாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையில் வருகை தந்து கலந்து கொண்டு தமது எதிர்ப்பையும் வெளிப்படுத்தியிருந்தனர். செம்மணி மனித புதைகுழியில் இருந்து சிறுவர்களது என்று நம்பப்படுகின்ற எலும்புக்கூட்டு தொகுதிகள் உள்ளிட்ட எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று மேலும் மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்று மூன்றாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நேற்று அகழ்வாய்வு தளங்களை மேலும் விஸ்தரிக்கும் நடவடிக்கைகளின் பொழுது புதிதாக பதினாறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு இருந்த நிலையில் இன்றைய தினம் மேலும் மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை நேற்று அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளில் எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்று முப்பத்தைந்தாவது நாளாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரை நாற்பத்தி மூன்று நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியின் போது இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியுடன் நூற்றி ஐம்பத்தி எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை இதுவரை நூற்றி அறுபத்தி ஒன்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுது சமூகங்களுக்கிடையில் ஒற்றுமையின்மையை ஏற்படுத்தும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டதற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவுக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு இன்று அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த விசாரணை நடத்தப்படுவதாக நீதிமன்றத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கை சட்டம் மற்றும் தண்டனை சட்டத்தின் கீழ் இந்த விசாரணை நடத்தப்படும் என குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுரவிடம் தெரிவித்துள்ளது. ரணிலுக்காக பாடுபடும் சுமந்திரன் தமிழ் கைதிகளின் விடுதலைக்கு முயற்சிக்காமல் இருப்பதில் இருந்து அவரின் சுயரூபம் நன்கு தெரிவதாக மக்கள் எழுச்சி கட்சியின் தலைவர் அருள் ஜெயந்திரன் தெரிவித்தார். யாழ் ஊடகமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ரணிலின் கைதுக்கு ஓடிச் சென்று விடுவிக்க முயற்சிக்கும் சுமந்திரன் தமிழ் கைதிகளின் விடுதலைக்காய் முயற்சிக்காமல் விலாங்கு மீன் போன்று செயற்படுவது அவரின் சுயநலத்தையும் பெற்றுக்கொண்ட பணப்பெட்டிக்கான விசுவாசத்தையும் காட்டுகின்றது. நல்லாட்சி காலத்தில் ரணிலுக்கு முண்டு கொடுத்து ஆட்சியில் நிழல் ஆட்சியாளர்களாக இருந்த அவர்கள் அன்றும் ரணிலை கொண்டு தமது தேவைகளை நிவர்த்தி செய்து லட்சாதிபதி ஆகினர். தற்போது ரணில் கைதானவுடன் அனைத்து கட்சிக்கும் ஒன்று சேர்ந்து விடுதலைக்காக போராடுகின்றனர். இது ஊழல்வாதிகளான தமது பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் இருக்கிறது. அந்த வகையில் ரணிலின் விடுவிப்பில் அவரின் நோயின் தன்மையை தாக்கத்தை செலுத்தியது. எனவே மக்களின் நலங்களையும் அவர்களின் சொத்துக்களையும் யார் துஷ்பிரயோகம் செய்தாலும் அவர்களுக்கு இந்த ரணிலின் கைது பாடமாக இருக்கும் என அவர் தெரிவித்தார். நீதிமன்றம் மக்களுக்கு பயந்து தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறதா என்கின்ற சந்தேகம் ஏற்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். இன்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நேற்று இடம்பெற்ற சம்பவங்கள் பெரும் திரளான மக்களை காட்டி நீதிமன்றத்தை மிரட்ட முடியாது என்று கூறிய கருத்துக்களை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், நீதிமன்றம் மக்களுக்கு பயந்து தீர்ப்புகளை வழங்கி இருக்கிறதா என்கின்ற சந்தேகம் ஒன்று வருகிறது. இருப்பினும் இவ்வாறு நீதிமன்றங்களை அவமதிக்கும் செயற்பாடுகளை நான் நல்ல செயற்பாடாக பார்க்கவில்லை. நான் நீதிமன்ற தீர்ப்புகளை தவறென்று கூறவில்லை. நீதிமன்றங்கள் தொடர்பில் பிமல் ரத்நாயக்க தெரிவித்த கருத்துக்களை பிழை என்று கூறுகிறேன் என அவர் தெரிவித்தார். விதாதா வள நிலையங்களை மறுசீரமைப்பதற்கான மூலோபாய திட்டம் இந்த வருட இறுதிக்குள் நடைமுறைப்படுத்தப்பட இருப்பதாக விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த் அபேசேன தெரிவித்தார். மேலும் நாட்டின் பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து மூன்று முக்கிய தொழில்நுட்ப அடை காப்பகங்களை நிறுவுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், அத்துடன் நாடு முழுவதும் உள்ள விதாதா வள நிலையங்களில் இருபத்தைந்து சிறிய தொழில்நுட்ப அடை காப்பகங்கள் அமைக்கப்பட இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலிமுகத்திடலில் நடந்த கோட்டா கோகம போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோனை பிணையில் செல்ல கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார்.